Welcome to Aroma YouTube channel. YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆன்லைன் பிஸ்னஸ். இன்றைக்கி வந்து எங்கே பார்த்தாலுமே புதுசு புதுசாக அவ்வளோ கம்பெனிஸ், ஆன்லைன் கம்பெனிஸ் முளைச்சி வருது. வந்த வேகத்திலேயே காணாமலும் போயிடுது. சிலது பிரச்சனைகளையும் மாட்டியிருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில் நாம் ஆன்லைன் பிஸ்னஸை நம்பலாமா அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நாம் இந்த சமுதாயத்தில் நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னாலே பணம் தான் தேவை இருக்குது. எங்கே பார்த்தாலும் பணம் பணம் பணம். சரி, அந்த பணத்தை வந்து நாம் எப்படி சம்பாதிக்கலாம்? நான் எந்த பிஸ்னஸ் பண்ணாலுமே எனக்கு வந்து தோல்வியில் தான் முடியுது. அதனால் என்னால் வந்து முதல் போட்டு பிஸ்னஸ் பண்ண முடியலை. நான் வந்து முதல் போடாமையே ஏதாவது ஒரு வேலையில் சேர்ந்து நான் பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு சில பேர் சில பேர் பார்த்திங்கன்னா லேடிஸ்லாம் படிச்சுட்டு மேரேஜுக்கு அப்புறமா வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை. பசங்களை பார்க்கணும், ஃபேமிலியை பார்க்கணும், ஹஸ்பண்டு வேலைக்கு போகிறாங்க. இந்த சமயத்தில் நாமளும் வந்து வெளியில் வேலைக்கு போனோம் அப்படின்னா ஃபேமிலியை யாரும் பார்த்துக்க முடியாது, பசங்களை பார்த்துக்க முடியாது, பசங்களுக்கு பசங்களை கவனிக்க முடியாது. அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் சரி நம்ம வீட்டில் இருந்தே ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா, நமக்கு கொஞ்சம் பணம் வந்தால் நல்லா இருக்குமே, அதாவது ஃபேமிலியில் ஒருத்தர் சம்பாதிக்கிறதை விட ரெண்டு பேர் சம்பாதிச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா செலவு பண்ணலாம், பசங்க கேட்குறத வாங்கி கொடுக்கலாம், நம்மளுடைய வாழ்வாதாரமும் மாறும் அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு அவங்களும் பிஸ்னஸை ஏதாவது ஒன்று பண்ணலாமான்னு தேடும் பொழுது நம்ம வீட்டில் இருந்தே பண்ணலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய விளம்பரங்கள் வருது வருது இல்லையா? இதையெல்லாம் பார்த்து வந்து லேடிஸ் வந்து லேடிஸும் சரி ஜென்ஸுமே வந்து நாம் வந்து வேலைக்கு போகிறோம், அது வந்து நம்ம ஃபேமிலிக்கு பற்ற மாட்டேங்குது, சைடில் ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணுனா, பார்ட் டைம் ஜாப் மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுனா அதுலேருந்து நமக்கு ஒரு மாதம் ஐயாயிரமோ பத்தாயிரமோ வந்தாக்க நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் இப்படின்னு பார்த்து ஆன்லைன் பிஸ்னஸில் வந்து பெஸ்ட்டுன்னு தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போது அந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பெஸ்ட்டு அப்படின்னு தேர்ந்தெடுக்கும்போது அவங்க தேர்ந்தெடுக்கிற அந்த ஆன்லைன் பிஸ்னஸ் நம்பகத்தன்மையானதாக இருக்கா, நூறு பர்சன்ட் நம்பலாமா, நல்ல கம்பெனியா அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து அதை பாருங்கள். அவங்க வந்து லீகலாக சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்காங்களா, இது வந்து நிலச்சி நிற்குமா, நமக்கு வந்து பணம் பிரச்சனை இல்லாமல் வருமா, இதை எல்லாமே பார்க்கணும்.
திருந்த மாட்டாங்க.
ஒன்றுக்கு பத்து தரம் நம்ம வந்து எந்த பிஸ்னஸில் சேர்ந்தாலும் நாம் வந்து ஒரு முறைக்கு பத்து முறை அதை வந்து அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறமா சேருங்க. அதை இல்லாமல் அதை விட்டுட்டு நாம் பாட்டுக்கு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க என் ஃப்ரெண்டு பண்ணுறாங்க எனக்கு தெரிஞ்சவங்க பண்ணுறாங்க, அந்த எதிர்த்த வீட்டில் அந்த மாதிரி பண்ணி தான் நிறைய சம்பாதிக்கிறாங்க, நல்லா ரிச்சாக இருக்காங்க, அவங்க எங்கேயுமே போகலை, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு மொபைலை வச்சுக்கிட்டு கேட்டால் நான் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு வந்து மாதம் வந்து ஐம்பதாயிரம் வருது, ஒரு லட்சம் வருது அப்படின்னு சொல்லி நல்லா சூப்பராக இருக்காங்க, நாம் ஏன் அதை செய்யக்கூடாது, சரி ஓகே நீ செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க எவ்வளோ கட்டி சேர்ந்தாங்க, ஒரு லட்சமா ரெண்டு லட்சமா அவ்வளோ கட்டி சேர்ந்துருக்காங்க. ஆனால் மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்தாயிரம் இருபதாயிரம் எடுக்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் நம்பி கொண்டு போய் பணத்தை கட்டி சேர்ந்துட்டு ஒரு தரம் ரெண்டு தரம் வந்து ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் எடுத்துகிட்டு இன்றைக்கி வந்து பிரச்சனையில் நிற்கிற குடும்பங்கள், அந்த கம்பெனிகள் பிரச்சனையில் நிற்கிறத நம்ம நிறையாவே பார்த்துருக்கோம். இந்த மாதிரிலாம் வந்து அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னெலாம் யாருமே சேராதீங்க. நீங்கள் எந்த பிஸ்னஸில் சேர்ந்தாலும் சரி, ஆன்லைன் பிஸ்னஸ் நீங்கள் வீட்டில் இருந்து ஸ்மார்ட் ஒர்க்கு அந்த ஒர்க்கு இந்த ஒர்க்குன்னு எவ்வளவோ பேர் வந்து உங்களையெல்லாம் குழப்பி விடுவாங்க. நீங்கள் இதில் சேர்ந்தியல்னாக்கா மாதம் வந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பாதிக்கலாம், ஏன் ஒரு லட்சம் வரைக்கும் கூட நீங்கள் எடுக்கலாம், உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே தீந்துடும், அதுக்கப்புறம் நீங்கள் அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம்னு சொல்லி உங்கள் மைண்டை வந்து கலைச்சி விடுவாங்க, உங்களை வந்து யோசிக்க விட மாட்டாங்க. அது வந்து நம்ம வந்து சேரலாமா, நான் வந்து கேட்டுட்டு வீட்டில எல்லாம் கன்சல்ட் பண்ணிவிட்டு சொல்கிறேன் அப்படின்னா அதுக்குள்ளாவே வந்து நம்மளை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு யாருமே யாரோ சொல்கிறாங்க எங்கேயோ கேட்டேன் அப்படின்லாம் சொல்லி நீங்கள் வந்து சேர்ந்துட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பணமும் போய் வீட்டில் உள்ள நிம்மதியும் போய் இப்படி பணத்தை கட்டி ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லி நாம் தலையில் கையை வச்சுக்கு நிற்கிறத விட ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சேர்றதுக்கு முன்னாடி அவங்க இவங்கெல்லாம் சொல்லட்டும், ஓகே கேட்டுக்கிறங்க, யார் என்ன சொன்னாலுமே கேட்டுக்கிறங்க. அதுக்கப்புறமா நமக்குன்னு சுய புத்தின்னு ஒன்று இருக்குல்ல, அங்கே நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணுங்கள், எந்த கம்பெனி எப்படி இருக்குது. இப்போல்லாம் வந்து நீங்கள் நியூஸை பார்த்தாலும் சரி, பேப்பரை பார்த்தாலும் சரி, எல்லாமே வந்து எங்கே பார்த்தாலும் இந்த நேற்று வந்த கம்பெனி இன்றைக்கி காணும். சில கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, பைசாவே காணும். நான் நிறைய பார்த்துருக்கேன், நிறைய கேட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே பிரச்சனையாகி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லாம் இந்த ஆன்லைன் கான்செப்டில் வந்து போய் அவங்க ஒரு கம்பெனியில் போய் பணத்தை கட்டி ஏமாந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பிரிஞ்சே போயிட்டாங்க. ஃபேமிலிக்குள்ளேயே பிரச்சனை வந்து அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க பசங்களை கூட்டிக்கிட்டு. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்குது, நிறைய பார்த்துருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் நம்புங்க, ஆன்லைன் பிஸ்னஸில் எத்தனையோ நல்ல பிஸ்னஸ்லாம் இருக்குது. அதையெல்லாம் விட்டுட்டு யாரோ சொல்கிறாங்கன்னு சொல்லி எதுலையாவது ஒன்றில் கொண்டு போய் பணத்தை கட்டி ஏமாந்து பிரச்சனைக்கு உண்டாகி அப்படியே வந்து எப்போ பாரு ஃபேமிலியில் நிம்மதி இல்லை, சண்டை, இதில் போய் பணம் வரல, அதில் போய் பணம் வரல, இதை பார்த்ததுக்கு நேரம் நான் வேறு ஏதாவது பண்ணியிருந்தால் கூட இதில் வந்து நான் இவ்வளோ பணத்தை சம்பாதிச்சிருக்கலாம் சம்பாதிச்சிடலான்னு சொல்லி போகாமல் நான் ஏற்கனவே பார்த்ததை பார்த்துக்கிருந்துருந்தா கூட பணம் கம்மியாக வந்தாலும் என் ஃபேமிலி நல்லா இருந்திருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கும், நிம்மதியாக இருந்திருப்பேன். இப்போ நான் இதில் பணத்தையும் கட்டி வேலையும் செய்ய முடியாமல் பணமும் வராமல் படுத்தா தூக்கமும் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி புலம்பி தவிக்கிறதை விட நீங்கள் இதுக்காக நான் ஆன்லைன் பிஸ்னஸ் எல்லாமே தவறானது, எதுக்குமே சரியில்லை அப்படின்னு நான் சொல்லவே கிடையாது. நல்ல கம்பெனிகளும் இருக்குது, பார்த்து நிதானமாக நீங்கள் சேர்ந்துக்கிறங்க, கண்டிப்பாக நல்ல முறையில் சம்பாதிக்கலாம். நான்லாம் வந்து நிறைய அந்த ஆன்லைன் பிஸ்னஸில் வந்து நிறையா கம்பெனிஸில் சேர்ந்து சேர்ந்து இந்த இதே மாதிரி தான். ஏன்னா நான் வந்து பேசுகிறது எல்லாமே அனுபவப்பட்டு தான் நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நான் போடுற வீடியோஸில் எல்லாமே நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து யாரோ சொன்னாங்க எங்கேயோ கேட்டேன் இப்படிலாம் நான் போடவே மாட்டேன். இதை எல்லாமே நான் அனுபவித்து உணர்ந்தது. அதனால தான் நான் இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக தெளிவாக பேசுகிறேன். ஏன்னா நான் நான் வந்து நிறைய ஆன்லைன் பிஸ்னஸில் வந்து பணத்தை கட்டி சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் அது வந்து சரியாக போகாமல் மூடிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகளை நிறையா சிக்கியிருக்கேன். ஆனால் அதையெல்லாம் விட்டு தள்ளிட்டு அதுக்கப்புறம் ஆன்லைன் பக்கமே போகாமல் இருந்தேன். அதுக்கப்புறமா S B O job, school of business organisation, இந்த மாதிரி ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் வந்தது. நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நல்லாவே சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பார்த்து நானும் தெளிவாக அந்த கம்பெனியை பற்றி முழுக்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதில் சேர்ந்து இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய்க்கிருக்கு. அதுக்காக நான் வந்து எஸ்பிஓ ஷாப் ஜாப்பில் இருக்கேன், நீங்கள் வந்து அதில் சேருங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. நீங்கள் அதையும் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஐடி போட்டு சம்பாதிச்சுக்கலாம்.
இந்த ஜாப் தான் நல்ல ஜாப், இது வந்து கெட்டது, இதில் வந்து சேராதீங்க அப்படின்னு நான் சொல்லவே வரல. இது வந்து நம்ம சுதந்திர நாடு. இதை வந்து நான் உங்களை கட்டாயப்படுத்தி நீங்கள் இதில் சேருங்க அப்படின்னு நான் சொல்லவே கிடையாது. ஆன்லைன் பிஸ்னஸில் யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து அதில் சேர்றதுக்கு முன்னாடி அந்த கம்பெனியை பற்றி நல்லா தரவாக தெரிஞ்சுக்கிட்டு, யாரோ சொன்னது கேட்டதையெல்லாம் விடுங்க, நீங்களாக போய் செக் பண்ணுங்கள். செக் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேருங்க. ஏன்னா பணம் அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்திலையும் சரி எப்பயுமே சரி நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு பணம் வந்து ஒரு முக்கியம், அவசியம். பணத்தை வச்சு தான் வந்து மனசுலேயே எடை போடுறாங்க. அப்படி இருக்கிறப்ப நாம் அந்த பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னா அது நல்ல ஒரு கம்பெனியில் நாம் எந்த ஒரு நாமளே ஏற்கனவே வந்து கஷ்டப்பட்டு தான் ஒரு ஜாப்புக்கு போகிறோம் அப்படின்னா அதில் போய் சேர்ந்ததுக்கு அப்புறமாவும் நாம் வந்து கஷ்டப்படக்கூடாது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து எந்த கான்செப்டில் நீங்கள் சேர்ந்தாலும் சரி, எந்த ஆன்லைன் பிஸ்னஸ்க்கு நீங்கள் வந்து சேர்ந்தாலும் சரி, அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு முழுசாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வாங்க, சம்பாதிக்கலாம். ஓகே, thank you. Next வீடியோவில் சந்திப்போம்.